அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறுவாபுரி முருகனுடைய மகிமைகளையும் அற்புதங்களையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அற்புதங்களையும் மகிமைகளையும் பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை பற்றி நான் சொல்லணும். நம்மளுடைய சேனல் வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது சப்ஸ்கிரைபர்ஸ். நம்மளுடைய சேனல் க்ரோத்தும் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து முருகனுடைய அருளால் தான் நடக்குது. ஸோ தொடர்ந்து எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அதுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்கள். எல்லாருக்குமே எல்லாமே போய் சேரணும் அப்படின்றத என்னுடைய உயரிய நோக்கம். இந்த சேனலை பற்றி உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இந்த சேனலை பற்றி தெரிவிங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோருக்கு மேவ வாராதே வினை. எல்லாருக்கும் வணக்கம். சிறுவாபுரி முருகன் கோவில் எல்லாருக்குமே நமக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற அந்த சிறுவாபுரி முருகன் கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் கோயிலாக இன்றைக்கி நமக்கு தெரியுது. அந்த முருகனுடைய மகிமைகளையும் அவர் செஞ்ச அற்புதங்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறுவாபுரி முருகன் கோவில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே போனால் சொந்த வீடு வாங்க நினைக்கிறவங்களுடைய கனவு நிச்சயமாக நிறைவேறும், அந்த முருகப்பெருமானுடைய அருளால் நிறைவேறும் அப்படின்றத தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி நிறைய பேர்கள் பலனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். கடந்த ஒரு 10 வருடங்களாக பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப் அது வந்து நல்லா ஃபேமஸாக இருக்கிறதால சிறுவாபுரி முருகன் கோவிலை பற்றி நிறைய வீடியோஸ் வருது. ஸோ அவருடைய மகிமையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் வந்து நமக்கு ஈஸியாக நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா 2007, 6 அந்த காலத்தில் இவ்வளவு கூட்டம் அந்த சிறுவாபுரி முருகன் கோவிலில் இருந்தது கிடையாது. ஆனால் அப்போவே வந்து நிறைய பேருக்கு வந்து சிறுவாபுரி முருகன் வந்து அருள் புரிஞ்சிருக்காரு அப்படின்றத என்னால் சொல்ல முடியும். 1990களில் வந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோவில்ன்றது ஒரு சாதாரண ஒரு கோவிலாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 2000ல் வந்து அந்த கோவிலை வந்து புதுப்பித்து கட்டியிருக்கும் பொழுது அந்த கோவிலுடைய மகிமை வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சுது. இது எப்படின்னா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு சொன்னார், இந்த மாதிரி சிறுவாபுரின்னு ஒரு ஊர் இருக்குது, பெரியபாளையத்துக்கு பக்கத்தில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு, அந்த கோவிலுக்கு போனால் சொந்த வீடு கனவு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட என்னுடைய நண்பர் ஒருவர் என்ன பண்ணார், அந்த காலத்தில் வந்து பெரிய போக்குவரத்து வசதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பஸ்ஸு ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும்தான் சென்னை கோயம்பேடுலேருந்து போகும். அந்த பஸ்ஸை ஏறி போகணும். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறமா முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து நடந்து போகிறத விரும்பினாங்க. அப்போல்லாம் ஷேர் ஆட்டோ வசதி கூட கிடையாது. அந்த சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் அவ்வளோவா கிடையாது. கோவில் வந்து திறந்திருக்கிற நேரமும் குறைவாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் இவங்க போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற மரகத மயில், அதுதான் வந்து விசேஷமே. அந்த கோவிலில் வந்து விசேஷமே பார்த்திங்கன்னா மரகத மயில் தான். அந்த மரகத மயிலாண்ட நின்று நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சொந்த வீடு பிரார்த்தனை கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து 2006 ஒரு நண்பர் அவர்கள் இதை வந்து போய் அந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த மரகத மயிலாண்டை வேண்டிக்கிட்டு வந்தார். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்தில் 2009-10க்குள்ளே ஒரு சொந்த வீட்டை கட்டி அவர் குடி போயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் வந்து அதுக்கப்புறமா 2006, 7, 8, 9லலாம் பார்த்திங்கன்னா கோவில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சுது. நிறைய பேர் வந்து அதை போக ஆரம்பித்தாங்க அந்த கோவிலுக்கு. அப்படி தான் வந்து சிறுவாபுரி முருகன் கோவில் வந்து நல்ல ஃபேமஸ் ஆச்சு. சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போகிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமையில சூஸ் பண்ணி இப்போ இன்றைக்கி போயிட்டுருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை போகிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா அங்கே கூட்டம் அதிகமாகுது. ஸோ நம்மளால் தரிசனம் சரியாக பண்ண முடியல. முடிந்த அளவிற்கு செவ்வாய்க்கிழமை போகிறத தவிர்க்கணும். முருகனுக்கு உகந்த நாள் தான் செவ்வாய்க்கிழமை, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தவிர்க்க முடியாத காரணங்களால் செவ்வாய்க்கிழமை போக முடியாதவர்கள் மற்ற நாளில் போகலாம், முருகனை தரிசனம் செய்யலாம். அதுக்கும் பலன் உண்டு நிச்சயமாக. ஏன்னா முருகப்பெருமான் வந்து இந்த கிழமையில கும்பிட்டா தான் நான் உனக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு <laughs> சொல்லலை. அதனால் வந்து கூட்டம் அதிகமாகிற காரணத்தால் நம்மளால் சரியாக அங்கே வணங்க முடியாது, சரியான பிரார்த்தனைகளை நம்ம அங்கே வைக்க முடியாதுன்ற காரணத்துக்காக மட்டும்தான் சொல்கிறேன். ஸோ வந்து மற்ற நாளில் நீங்கள் போகலாம். ஒரு <clears throat> சாதாரண நாளில் ஒரு வியாழக்கிழமை அந்த மாதிரி டைமில் போகலாம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த டைமில் கூட போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷமான விஷயம். அதுக்கப்புறம் சொந்த வீடு கனவு நிறைவேறிட்டதுக்கப்புறமா நாம் அவருக்கு நன்றி செலுத்துவதற்காக அவருக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கி கொடுக்கறதோ, இல்லை வந்து அவருக்கு தேவையான வேல் செலுத்துவாங்க சில பேர். ஸோ வேல் சாத்திட்டு அவருக்கு வந்து வேண்டிக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணுறாங்க. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருமண தடையும் வந்து அவர் நிவர்த்தி பண்ணியிருக்கிறாரு. அங்கே பார்த்திங்க அப்படின்னா அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன் 2 பேருமே இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தம்பதி சமேதராக இருப்பாங்க. நிறைய பேர் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக அதை பார்க்கலாம். மூலவர் பக்கத்துலேயே இருக்கும் அந்த சிலை. அவங்கள தரிசனம் பண்ணுறதால கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். அதன் பிறகு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் போகலாம். 6 வாரம் தொடர்ந்து ஏதாவது ஒரு நாளை நாம் தேர்ந்தெடுத்து அந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் முருகனை மனதார பிரார்த்தனை செஞ்சு நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பலன் கை மேலே கிடைக்கும். இது உண்மைன்றது நிரூபிக்கிறதுக்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். இதே போல் தான் என்னுடைய உறவினர் ஒருவர், அவருக்கு ரொம்ப நாளாக வந்து திருமண தடை வந்து ஆகிட்டே இருந்துச்சு.
இவருக்கு வந்து பெண் பார்த்துடுவாங்க. பெண் பார்த்து ஜாதகம் பார்த்து மக்கள் எல்லாம் போய் பேசி எல்லா வேலையும் முடியும். கடைசி நேரத்தில் திருமண தேதி குறிக்கிற சமயத்தில் அவருக்கு நின்று போயிடும். அப்படி வந்து அவருடைய ஜாதகத்தில் பல கோளாறுகள் இருந்தது. அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணது சிறுவாபுரி முருகன் அவர்கள் தான். சிறுவாபுரி முருகன் கோயிலை அவர் தொடர்ந்து 6 வாரம் போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தார். அதாவது ஏதாவது ஒரு கிழமையை நாம் தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த கிழமையில நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஸோ தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நிச்சயமாக அதுக்கு பலன் உண்டு. அப்படி அவர் போகும்பொழுது 6 வாரம் தேர்ந்தெடுத்து அவர் போனார். 6வது வாரம் முடிவில் அவருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகனுடைய அருள் கிடச்சிருச்சு. ஒரு பெண் வந்து அவங்களுக்கு நிச்சயிக்கப்பட்டு இன்றைக்கி திருமண வாழ்க்கை நல்லபடியாக அவருக்கு போயிட்டுருக்குது. அதனால் முருகப்பெருமான அந்த 6 வாரம் நம்ம தொடர்ந்து மனதார வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை செஞ்சு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தான் குழந்தை பேருக்கும் அதே போல் தான் 6 வாரங்கள் தொடர்ந்து நாம் அவரை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சரி, இப்போ அவரை வந்து வழிபடுற முறை வந்து நம்ம பார்க்கணும். அதிகாலை நம்ம ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துட்டு அன்றைய தினம் அதிகாலை எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நாம் முருகப்பெருமானை வணங்கணும். சரி, சிறுவாபுரி போக முடியாதவர்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா அருகில் இருக்கிற முருகன் கோவிலை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அருகில் இருக்கிற முருகன் கோவிலை தேர்ந்தெடுத்துட்டு நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சிறுவாபுரி முருகனாக வந்து நம்ம அருகில் இருக்கிற முருகன் கோவிலை நினச்சிக்கணும். ஏன்னா அவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியாதவர்கள், இப்போ சென்னையில் இருக்கிறவங்க போகலாம், மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க போக முடியாது. அதனால் வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். சிறுவாபுரி முருகனை நம்ம வந்து அருகில் இருக்கிற முருகன் கோவிலில் நினச்சிக்கிட்டு 6 அகல் தீபங்கள் ஏற்றணும். 6 அகல் தீபம் முருகனை பார்த்தபடி ஏற்றணும். அதுவும் நல்ல எண்ணெயில் ஏற்றணும். நெய் விளக்கு இருந்தால் நெய் விளக்கு ஏற்றுங்க, பசு நெய் கிடச்சுன்னா பசு நெய்யில் ஏற்றுங்க. பசு நெய் கிடைக்காதவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது சிறப்பு. 6 முழம் அரளிப்பூ, செவ்வரளிப்பூ முருகப்பெருமானுக்கு சாற்றி நாம் என்ன நினைக்கிறோமோ அதை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகன் நமக்கு அருளுவார். குறிப்பாக சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருப்புகழில் வர அண்டர்பதி குடியேற மண்டசுர உருமாற அண்டர் மன மகிழ்மீற அப்படின்ற ஒரு அந்த திருப்புகழை நாம் 6 முறை பாராயணம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கைமேல் பலன் நமக்கு கிடைக்கும். 6 வாரம் முடிச்சுட்டு நம்ம கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம நின்றுடக்கூடாது. தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ தான் நமக்கு அது கைக்கூடி வரும். முருகன் மேலே முதல்ல நம்பிக்கை வைக்கணும். இப்படி தொடர்ந்து நம்ம பாராயணம் செஞ்சுட்டு வரோம். அந்த பதிகத்தை பாராயணம் செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு சொந்த வீடு குடி கண்டிப்பாக உண்டு. இதற்கு நிறைய உதாரணம் சொல்றேன். என்னுடைய சகோதரி கூட அந்த திருப்புகழை பாடினாங்க. எப்போ பாடினாங்க? 2023 இந்த திருப்புகழை அவங்க படிக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி 2025 பிப்ரவரியில் அவங்க வந்து சொந்த வீடு, அதுவும் சென்னையில் சொந்த வீடு கட்டி அவங்க குடி போயிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். இது கண்டிப்பாக முருகனுடைய அருள் இல்லாமல் கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ 6 அகல் தீபம், 6 முழம் அரளிப்பூ, 6 வாரம் தொடர்ந்து செய்யணும். 6 முறை அவரை வலம் வரணும். முருகனுடைய சந்நிதியை 6 முறை வலம் வந்தால் கண்டிப்பாக பலன் உண்டு. முருகனுக்கு உகந்த எண்ணே வந்து 6 தான். ஆறுமுகன் அவருக்கு பேர் இருக்குல்ல, அதனால் 6 முறை வலம் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பலன் இருக்குது. அருகில் இருக்கிற முருகன் கோவிலே நம்ம செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு கோவிலில் முருகன் இருந்தாலும் முருகனை வலம் வர்ற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக செய்யலாம். இந்த பதிகத்தை பாடினீங்க அப்படின்னா நிச்சயமாக பலன் இருக்குது. ஸோ இதுதான் வந்து சிறுவாபுரி முருகனுடைய எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அவருடைய மகிமைகள், அவருடைய அற்புதங்கள். ஸோ உங்களுக்கு சிறுவாபுரி முருகனுடைய அருள் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது முருகனுடைய அருளை நாம் அத்தனை பேரும் பெற வேண்டும் என்பதை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.